இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 7 முதல் 9 முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஏரோது அரசன் ஆண்டவர் இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். யார் இந்த ஏரோது? இவர் ரோமை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு அரசன். இவருடைய குடும்பம்தான் இயேசுவின் காலத்திலும் திருத்தூதர்களின் காலத்திலும் கூட யூதர்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஏரோது அரசன் இயேசுவை காண வேண்டும் என்று வாய்ப்பு தேடினான். எதற்காக என்றால் அவனுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தது. அது என்ன குற்ற உணர்ச்சி? இவன் இதற்கு முன்பாக திருமுழுக்கு யோவானை கொலை செய்திருந்தான். அந்த திருமுழுக்கு யோவான் தான் மறுபடியும் உயிர்த்து வந்துவிட்டாரோ என்ற ஒரு வகையான பயம் கலந்த குற்ற உணர்ச்சி இந்த ஏரோதுக்கு இருந்ததனால்தான் இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஏரோதை போல நம்முடைய உள்ளத்திலும் ஒருவேளை கடந்த கால பாவங்கள், கடந்த கால தவறுகள் குற்ற உணர்ச்சிகளாய் இன்று நம்மை ஆட்கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் எந்தவித குற்ற உணர்ச்சிக்கும் இடம் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் நம் ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர்.
அவர் நம்மை முழுமையாக மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு தாயும் தந்தையுமாயிருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் கடந்த காலத்திலே செய்த ஏதோ ஒரு தவறை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். நம்முடைய catholic திரு அவையிலே ஆண்டவர் ஒரு குருவானவரின் வழியாக நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னிப்பதற்கான அதிகாரத்தை திருச்சபையிடம் குருவானவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். எனவே நாம் நம்பிக்கையோடு நம்முடைய தவறுக்கு மனம் வருந்தி ஒரு குருவானவரின் வழியாய் ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்று மன்னிப்பு கேட்கிற பொழுது, அந்த குருவானவர் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நாம் செய்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் கழுவப்படும். நாம் மீண்டும் மறுபடியும் புதிய ஒரு வாழ்க்கைக்குள் நுழைய முடியும். இந்த ஒரு வாய்ப்பை ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறார். ஊதாரி மைந்தன் உவமையிலே இதை பார்க்கிறோம். சக்கேயுவினுடைய வாழ்க்கையிலே இதை பார்க்கிறோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணினுடைய வாழ்க்கையிலே இதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை முழுமையாக மன்னித்து அவருடைய சீடராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். இந்த உலக மனிதர்கள்தான் நம்முடைய தவறை, நம்முடைய பாவங்களை மனதில் வைத்து கணக்கு பார்த்து கொண்டு எப்பொழுதும் அதை சொல்லி சொல்லி நம்மை காயப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் நம் ஆண்டவர் நம்மை முழுமையாய் மன்னிக்க கூடியவராய் இருக்கிறார், நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை பின்பற்றக்கூடிய நாமும் நம்மோடு இருப்பவர்களை இப்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள், அது அன்பு செயல்கள், உதவி செய்யக்கூடியதாக இருக்கலாம், பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம், பிறரை மன்னிக்கக்கூடியதாக இருக்கலாம். இவற்றிற்கெல்லாம் ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு கைமாறு கொடுப்பார். இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் ஒருவரை மன்னிக்கிற பொழுது, ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, ஒருவருக்காய் நாம் சிலவற்றை விட்டு கொடுக்கிற பொழுது அது ஏமாளித்தனமாக தெரியலாம். ஆனால் ஆண்டவர் பார்வையிலே அதுதான் மேலான காரியமாய் இருக்கிறது. எனவே உங்களுடைய தவறுகளுக்கு மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். அதே போல உங்களோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலே அதற்கான ஒரு அழைப்பைத்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த ஏரோதை போல ஒருவேளை நாமும் ஒரு பய உணர்வில், குற்ற உணர்வில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதையெல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு, என் ஆண்டவர் அன்பானவர், என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், அவர் இரக்கம் மிகுந்தவர் என்று சொல்லி அவரிடத்திலே உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுங்கள்.
நம் ஆண்டவர் நம்மை அன்பு செய்பவர், நம்மை ஏற்றுக்கொள்ளுவார். நமக்கு குறிப்பாக நாம் மன்னிப்பு வேண்டி வருகிற பொழுது மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். தாவீதின் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம். அவர் தவறுக்கு மேல் தவறு செய்து ஆண்டவருக்கு அவருடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது மனம் வருந்தி, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு அழுது புலம்புகிற பொழுது அந்த தாவீதை ஆண்டவர் மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார். இன்றும் அவர் நமக்கு ஒரு முன் உதாரணமாய் இருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, தாவீதை மன்னித்த ஆண்டவர் இதோ நம்மை மன்னிப்பார். நாமும் நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே சொல்லுகிறோமே, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல ஆண்டவரே எங்களை மன்னித்தருளும். நாம் மன்னிக்காவிடில் ஆண்டவர் நம்மை எப்படி மன்னிப்பார்? எனவே நாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே அன்பாயிருப்போம். ஆண்டவருடைய அன்பை இந்த உலகத்திலே, நாம் வாழும் குடும்பத்திலே, இந்த சமூகத்திலே எப்பொழுதும் நாம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிற பொழுது நாம் உண்மையிலேயே ஆண்டவர் கொடுத்த அழைப்பிற்கேற்றார் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இரக்கம் நிறைந்த எங்கள் வானக தந்தையே, ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் உம்மேல் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல, ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல, யாக்கோபை ஆசீர்வதித்தது போல எங்களை, எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் மன்றாடி கேட்கிறோம் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை இன்றே நீர் எழுந்து நடக்கும்படியாய் அற்புதமாய் குணப்படுத்தி வழி நடத்தியருளும். கடன் பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் அவருடைய உழைப்பை, அவருடைய தொழிலை நீர் ஆசீர்வதித்து பொருளாதார நலன்களால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட குடும்ப அமைதிக்காய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுப்பீராக.
ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. எங்களுடைய குற்ற உணர்ச்சிகளிலிருந்து நாங்கள் முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் செய்வீராக. எங்களை மன்னிக்கும் ஆண்டவரே, உம்மை போல இரக்கம் நிறைந்தவர்களாய் நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கும் மனதை நீர் தருவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களை நீர் ஆசீர்வதியும். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி பேதுரு சொல்லியது போல நாங்களும் சொல்லி ஜெபிக்கிறோம். உம்மிடத்திலே வருகிறோம், எங்களை ஆசீர்வதியும். அன்று ஆபிரகாமின் குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல, ஈசாக்கின் குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல, யாக்கோபின் குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல எங்கள் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.